அந்த அச்சிறுப்பாக்கத்துல இருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர்ல பெரும் பேரு கண்டிகை, சின்ன மலை கோயில்.
ம். ஓ!
என்ன சிறப்பு தெரியுமா?
ம்.
யாருக்காவது திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசை, போக முடியல, கூட்டமா இருக்கு. குழந்தைங்க கேட்கும், அப்பா அம்மா கல்யாணத்தை நான் பார்க்கலையே.
ம்.
ஆனா இந்த இடத்துல அப்பா அம்மா கல்யாணமும் நடக்குது.
ம்.
தானாக முருகன் அகத்தியருக்கு, ஏன் அகத்தியருக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்புனா தமிழ் தொடர்பு.
ம். ம்.
சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருச்செந்தூர்ல முருகன் என்ன பண்ணாரு? சிவ பூஜை செய்து தன்னுடைய தோஷத்தை நீக்கிக் கொள்கின்றார்.
ம். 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 ம்.
இன்றும் பூஜாமூர்த்தின்னு பேரு நம்ம திருச்செந்தூர் முருகர்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அவருடைய புலமை புரிகிறது. மன்னன் பல காலம் அவரோடு இருந்து நிறைய லேண்ட் எல்லாம் கொடுக்கிறார்.
ம். ம்.
யானை மேல அப்பா வர்றாரு. என்ன சொல்ற, அப்பா கொஞ்ச நாளா காணோம், வருத்தத்துல கணவன் இல்லாத இருந்த மனைவி ஓடி வராங்க.
ம்.
யானை மேல வராரு, இறங்கி இந்தா நீ கேட்ட நிலத்தினுடைய சாசனம், இப்ப வெந்நீர் போட்டு தரியான்னு கேட்டார்.
<laughs>
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
பெரும் பேரு வேணும்ல நமக்குலாம்.
ஆமா.
அந்த பெரும் பேரு கண்டிகைன்னு ஒரு அழகான தலம் சார். நிறைய பேருக்கு அந்த தலம் தெரியல.
ஓ!
அச்சிறுப்பாக்கம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. அச்சிறுபாக்கம். ம்.
அதுல அந்த தேர் அச்சு தேவர்கள் வணங்காமல் விநாயகரை மறந்து திரிபுரம் எரிக்க சிவபெருமான் கிளம்பும் பொழுது தேர் அச்சு முறிகிறது.
ஆமா. முறிந்த இடம் அது. ம். ம். ம்.
இப்ப விநாயகர் கடவுளை அவர்கள் மன்னித்து அவருக்கு மறுபடியும் கொடுக்கிறார்.
ம். ம்.
அதனால அச்சை அறுத்ததுனால அச்சிறுப்பாக்கம்.
அச்சிறுபாக்கம். ம்.
அது பாடல் பெற்ற தலம் ஆட்சிபுரீஸ்வரர்.
ம். ம்.
அச்சிறுப்பாக்கம் எல்லாருக்கும் தெரியும். மேல்மருவத்தூர் இந்த சைடு போனாலே அந்த நேஷனல் ஹைவேஸ்லாம் நமக்கு தெரியும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா தெரியும். ம்.
அந்த அச்சிறுப்பாக்கத்துல இருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர்ல பெரும் பேரு கண்டிகை, சின்ன மலை கோயில்.
ம். ஓ!
என்ன சிறப்பு தெரியுமா?
ம்.
யாருக்காவது திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசை, போக முடியல, கூட்டமா இருக்கு. திருச்செந்தூரில் இருப்பவர் சத்ரு சம்ஹார மூர்த்தி.
ஆமா.
இந்த பெரும்பேறு கண்டிகையில் இருப்பவர் சத்ரு சம்ஹார யந்திர மூர்த்தி.
ஓ!
எப்படியா இப்ப போன் ரீசார்ஜ் பண்ணுவோம்ல சார், நமக்கு கொஞ்ச நாள் இருக்கு போனு, நான் 2 நாள் தங்கணும்னா எந்த இடத்துல நைட் தங்குறனோ அங்க போய் ஃபர்ஸ்ட் இப்ப எப்படி ட்ரெஸ் எடுக்கிறோமோ அந்த மாதிரி போன் சார்ஜர் நமக்கு பெரிய விஷயம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஃபோன் எடுத்துட்டு போயிருவோம். ஆமா, ஆமா.
சார்ஜர் எடுத்துக்கலையா அப்படின்னு ஆயிடுது எங்கேயா ஊருக்கு போனா நமக்கு.
ம். ஆமா, ஆமா.
அப்படி முருகர் வந்து சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், சிக்கல்ல வேல் வாங்கிட்டார்.
ம். சம்ஹாரம் செய்தார். ம்.
வரும்பொழுது கேம்பே அந்த கண்டிகைன்ற இடத்துல கண்டிகையில இருக்கார். கண்டிகைனா கேம்ப்.
ஓ! ஓ! ஓ!
அந்த இடத்துல கொஞ்ச நாள் ஸ்டே பண்றார் முருகர். அங்க அந்த வேலுக்கான ரீசார்ஜ் பண்ணிட்டே இருக்கார் முருகர்.
ஓ! ஓ!
அப்படி வேல் பூஜை செய்ததால் அந்த இடத்திற்கு சத்ரு சம்ஹார முருகனுடைய எந்திர மூர்த்தின்னு பேர் முருகருக்கு.
ஓ!
அந்த இடத்துல முருகர் அவருடைய அந்த கூட்டத்தை வைத்ததால சோழர்கள் பல காலம் போர் பயிற்சி செய்வதற்கு அதே இடத்தை வைத்தார்கள்.
ம். ம்.
ஏன்னா முருகன் வெற்றி கண்ட இடம்.
ம். ம். ம்.
சோ அவர்கள் கேம்ப் பயிற்சி எல்லாம் அங்க நடக்குது.
ம்.
அதுக்குதான் கண்டிகைன்னு பேர்.
ம்.
சரி, கண்டிகை வந்துடுச்சு. ஏன் பெரும் பேரு? பார்வதி திருமணத்தை அகத்தியர் பார்க்கல.
ம்.
நான் பூமி அப்படியே மேல கிழன் வருதுன்னு பொதிகை நோக்கி வந்துட்டேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதனால அவருக்கு ஒரு பெரிய ஆஃபர்.
ம்.
அப்பா நீ எப்பெல்லாம் கல்யாணம் பார்க்கணும்னு நினைக்கிறியோ நான் காமிக்கிறேன்.
பார்க்கணும். ஓ!
இப்போ ஒரு வாட்ஸ்அப்ல அந்த தாலி கட்டுற மொமெண்ட் மட்டும் பார்த்துப்போம்ல.
ஓகே. ம், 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 ம்.
அப்படி எந்த தலம் போறாரோ, திருவேற்காடு வந்தாரு, பிரம்மபுரீஸ்வரர் கோயில கல்யாண காட்சி ஆசைப்படுறார், சரி நான் காமிக்கிறேன்.
ம். ம்.
அப்படி பெரும்பேறு கண்டிகை மலையடிவாரத்துல இருக்கிற சிவன் கோயில்ல போய் அகத்தியர் வழிபாடு பண்றாரு.
ம்.
அப்ப அம்மை அப்பனுடைய திருமண காட்சி கிடைக்குது. குழந்தைங்க கேட்கும், அப்பா அம்மா கல்யாணத்தை நான் பார்க்கலையே.
ம்.
ஆனா இந்த இடத்துல அப்பா அம்மா கல்யாணமும் நடக்குது.
ம்.
தானாக முருகன் அகத்தியருக்கு, ஏன் அகத்தியருக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்புனா தமிழ் தொடர்பு.
ம். ம்.
சிறந்த தெய்வம் சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசம்.
ம். ம்.
முனிவர்களில் சிறந்தவர் அகத்தியர், அவருக்கு பிரணவ உபதேசம்.
ம்.
மனிதர்களில் சிறந்தவர் அருணகிரியார், அவருக்கு பிரணவ உபதேசம். 3 தடவை சொல்லிருக்கார்.
ம், ம்.
அப்படி உபதேசம் கொடுத்த அகத்தியர் அம்மா அப்பாவை மட்டும் பாக்குறாரு. இவருக்கு நம்ம போய் ஏதாவது அருள் பண்ணலான்னு தெய்வயானையோட எப்படி திருப்பரங்குன்றத்துல அந்த திருமண காட்சி இருக்கோ அது மாதிரி அகத்தியருக்கு கொடுத்தனால எனக்கு சிவன் பார்வதி திருமணம் பார்க்கறது பேரு, உன்னோட கல்யாணத்தையும் ஒன்னா பார்த்தேன் பேரு, அம்மா அப்பா பையன் இந்த மாதிரி அட் அ டைம் யாருக்கா பார்க்க முடியுமா?
ம். ம். ம், ம். கிடையாது, கிடைக்காது.
இது பெரும் பேருன்னு அகத்தியர் சொன்னாரா, அதனால பெரும் பேர்.
ம். ம்.
இங்க அருணகிரியார் வந்து பாடியிருக்கார். இதை விட ஒரு தலத்துக்கான அங்கீகாரம் நான் என்ன சொல்லிடுவேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
பாம்பன் சுவாமிகள் 36 நாள் அங்க தங்கியிருக்கார்.
ஓ! சிறப்பு.
இங்க அன்னம் தான் வாகனம், எங்கேயும் அன்னம் கிடையாது.
ம், ம்.
பிரம்மனின் அகந்தையை அழித்ததால அன்னம் தான் இங்க வாகனம். சக்தி அம்பாள் கிடையாது, அதுக்கு பதிலா அங்க வேல்.
ஓகே.
இது எதுக்கு?
ம்ஹ்ம்.
எதிரிகள், பகை, கேஸ்ல வேற ஏதாவது இருக்கிற தொல்லைகள், பொய் ஆதாரத்தால் நம்மை அவர்கள் வெல்கிறார்கள்.
ம். ம். ம்.
இப்படி எந்த ஒரு எதிரிகள் வெளியிலயும் இருக்கலாம், எனக்கெல்லாம் எதிரிகள் உள்ளேயே இருப்பாங்க, ஏதாவது பயம் இருக்கலாம்.
உள்ளயே. ம். ஆ, ஆ.
முன்னாடி தாங்க வெளியில நிறைய எதிரிகள், இப்ப ஒரு சிலருக்கு சில ஊர்ல தான் இருக்காங்க. இப்ப நிறைய பேருக்கு உள்ளதான் எதிரிகள் இருக்காங்க.
ம்.
எனக்கே மரண பயம், இந்த வியாதியா இருக்குமோ, நாளைக்கு நம்ம எப்படி இருப்போம், இதெல்லாம் அந்த காலத்து முன்னோர்கள் நினைச்சாங்களானே தெரியாது.
ஆமா, ஆமா, ஆமா. ம். கரெக்ட், கரெக்ட்.
எல்லாம் இருந்தும் ஒரு அமைதியின்மைன்னு நம்ம எல்லாருக்குமே இருக்கு.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா.
அப்ப உள்ள இருக்கிற எதிரி, வெளியில இருக்கிற எதிரி, மரண பயம் இல்லாம சும்மா நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழணும்னா ஒரு முறை பெரும் பேரு கண்டிகை போயிட்டு வாங்க. வள்ளியும் தேவயானும் இடம் மாறி இருக்கக்கூடிய ஒரு தலம், பழம்பெரும் தலம். நிறைய அருளாளர்கள் வந்து பாடியிருக்காங்க, புலவர்கள் பலர் பாடியிருக்கிறார்கள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடியிருக்காரு.
ஓகே.
இப்படி முருக பக்தர்கள் தேடி தேடி பார்த்த இடம்.
ம். ம்.
அமைதியா இருக்கும், மலை மேல முருகன் பேரானந்தமா இருப்பாரு.
ஓ!
இது பெரும் பேரு கண்டிகை. எதிரிகள் பகைவர்கள் தொல்லை நீங்க.
அற்புதம் மேடம், அற்புதம் மேடம். நம்ம siruvapuri நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடங்கள்ல வந்து படிச்சிருக்கோம் நிறைய. இந்த aandankuppamமும் பெரும்பேர்கண்டிகையும் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதுல இவ்வளவு முக்கியத்துவங்கள் இருக்குங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக எங்க இருக்கக்கூடிய முருகன் தலமை நம்ம தரிசிக்கிறோம்?
இன்னும் நிறைய பேசணும், ஆனா நிறைவா இன்னும் ஒண்ணு சொல்லி ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க மேடம்.
aandankuppam siruvapuri ஒன்னா.
ம்.
நான் உங்களோட சுற்றுலாக்கு ரொம்ப எளிமையாக்கி தரேன், ஒரு டிராவல் கைடே கொடுத்துட்றேன்.
ம். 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 <laughs>
குழந்தைக்கு லீவா ஒரு நாள் நல்லா கேளிக்கையா கூட்டிட்டு போங்க.
ம்.
ஒரு நாளைக்கு இந்த மாதிரி லாங் ஜேர்னியா கூட்டிட்டு போகலாம் குழந்தைகளுக்கு.
ம். ம். ம்.
அப்படி ரெட்ஹில்ஸ் பக்கம் போனீங்கன்னா சிறுவாபுரியும் ஆண்டார்குப்பமும் ஒரு நாள்.
ஓகே.
இன்னொரு நாள் இப்படி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பேறு கண்டிகையை பார்த்துட்டு அப்படியே வர வேண்டாம். அப்படியே அச்சிறுப்பாக்கத்திலேயே ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளினா நடு பழனின்னு ஒரு ஊர்.
ம். பழனியே இருக்கு இங்க.
பழனி, தென்பழனி, வடபழனி இருக்கு. அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருந்ததுனால காஞ்சி மகா பெரியவர் இதுக்கு நடுப்பழனின்னு பேர் இருக்கட்டும்னு வைக்கிறார்.
நடுவுல இருக்கக்கூடிய.
அப்படி பிரம்மாண்டமா முருகர் சிலை சித்தர்களால் துவக்கப்பட்டு வழிபாடு செய்த தலம்.
ம்.
எப்பவுமே சித்தர்கள் இருந்தாலே இந்த கோயிலுக்கான பவர் ஜாஸ்தி.
ஜாஸ்தி தான். ம்.
நடுப்பழனி, இதை ஒரு வரியில சொல்றேன், தயவு செஞ்சு போங்க, மன அமைதிக்கு இந்த கோயில்.
ம். ம்.
அடுத்தது பெரிய விஷயம் சார், ஒரு 9 பேரை கண்டா நமக்கு பயம்.
ம். ம்.
நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் முருகனை வணங்கினார்.
ம். ஓகே.
நவக்கோள்கள் நவகிரகங்களும் பயந்து இல்லையா, முருக அடியார்களா, அச்சோ இது என்னுடைய ஆதிக்கம், பரவாயில்ல எனக்கு அவங்களுக்கு நான் நல்லதுதான் பண்ணுவேன் அப்படின்னு.
மகிழ்ந்து. ம். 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 ம்.
அதை தான் கந்தர் சஷ்டி கவசத்துல ஒரு வரி,
ஆமா. நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். ம்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும்.
என் செய்யும். கோள் என் செய்யும்.
இது அலங்காரம்.
ம். ம்.
27 நட்சத்திரமும் 27 வேதாள வடிவத்தில் இருக்கக்கூடிய ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் செய்யூர் கந்தசுவாமி.
ம்.
மக்களுக்கு திருப்போரூர் கந்தசுவாமி தெரியும், வள்ளல் சுவாமிகள் தினம் தினம் பாடிய பாரிமுனை கந்தசுவாமியும் தெரியும்.
ம். ம்.
ஆனா செய்யூர் கந்தசாமியும் ஒரு ஒரு முருக பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தலம். ஈசிஆர் வழியா போனீங்கன்னா மரக்காணத்துல இருந்து திருமணம் செய்யூர் கந்தசாமினே இருக்கும்.
ம்.
இப்படி பெரும்பேறு கண்டிகைன்னு செங்கல்பட்டு வழியா போனீங்கன்னாலும் அந்த நடுப்பழனி பக்கத்துல ஒரு ரோடு இந்த ஊருக்கே கனெக்ட் ஆகும்.
ஓகே.
அப்ப பெரும்பேறு பண்டிகையில இருந்தீங்கன்னா ஒரு 40-45 நிமிஷத்துல நம்ம வந்துடலாம்.
ம். ம். ம்.
பழம்பெரும் கோயில். சரி, அந்த கோயிலுக்கு என்னமா பெருமை? அருணகிரியார் பாடினது. இதை விட நான் என்ன சொல்லிடுவேன், அருணகிரியார் வந்திருக்காருனாலே அது முருகனுடைய அருள் நிரம்ப இருக்கக்கூடிய பழம்பெரும் ஆலயம்.
ஓகே. புரியுது.
வளவாபுரி வாழ் பெருமாளேன்னு பாடுறார். வளவாபுரின்னு பேரு. ஏன்னா அன்னைக்கு ஆட்சி பண்ண அரசனை வைத்து அந்த வளவாபுரின்றது ஒரு புராண பெயர்.
ம்.
இங்க இருக்கிற முருகனை வணங்கினா 27 நட்சத்திரங்களும் முருகனுக்கு சூரசம்ஹாரத்தின் பொழுது வேதாள வடிவத்தில் துணை புரிந்தார்கள்.
ம். ஓகே.
இப்ப சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருச்செந்தூர்ல முருகன் என்ன பண்ணாரு? சிவ பூஜை செய்து தன்னுடைய தோஷத்தை நீக்கிக் கொள்கின்றார்.
ம். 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 ம்.
இன்றும் பூஜாமூர்த்தின்னு பேரு நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு.
ம். ஆமா, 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 ஆமா.
இப்ப இந்த 27 பேரும் கேட்கிறாங்களாம் நட்சத்திரங்கள்.
ம்.
ஏன்னா 9 கிரகத்துல இந்த 27 பேரும் வந்துடுறாங்க.
ஆமா, ஆமா.
இவங்க எங்களுடைய தோஷத்தையும் நீங்க நீக்கணும் சுவாமி, இருங்க என்னுடைய பூஜை முடியட்டும்.
ம். ம். ம்.
பைரவருடைய தலைமையில நீங்க போய் தொண்டை நாட்டுல வெயிட் பண்ணுங்க, அங்க ஒரு தலம் இருக்கணும், உங்களுக்கு நான் வந்து உங்கள் தோஷங்களை நீக்குகிறேன்னு சொல்லிட்டு தன் தோஷம் நீங்க பெற்ற திருச்செந்தூர் முருகன் அங்கிருந்து இங்க சென்னை வந்து இந்த 27 பேரும் பைரவர் கட்டுப்பாட்டில் தான் இன்னும் அந்த கோயிலே இருக்காங்க.
ம். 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 ம்.
அங்க முருகன் அவர்களுக்கான தோஷத்தை நீக்குகின்றான். அதனால உங்களுக்கு 27 நட்சத்திரத்து தொடர்பா ஏதாவது தோஷம் இருந்தா, இல்ல தோஷமே இல்லைங்க நான் நல்லா இருக்கேன், நான் எங்க போனோம்னா உங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள், உங்க வீட்டு பெரியவங்களுக்கு ஏதாவது 60வது திருமண நாள், அது மாதிரினா உங்க நட்சத்திரம் என்னமோ அங்க போனீங்கன்னா உங்க நட்சத்திரத்துக்குன்னு ஒரு வேதாளம் இருக்கும்.
ம். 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 ஓகே. ம். ம்.
அந்த வேதாளத்துக்கு பூஜை பண்ணி அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு அப்படியே ரேவதி வரை இருக்கு.
எல்லாமே இருக்கும். ம். ம்.
அந்த நட்சத்திர வேதாளத்திற்கு பூஜை பண்ணி பைரவரை வணங்கி, ஏன்னா அவர் தான் அங்க ஹெட்டா இருக்கார்.
ம். Okay, okay.
உள்ள வந்தீங்கன்னா அப்படியே கல்யாண கோலத்துல வள்ளி தேவயானையோட கந்த சுவாமி இருக்கார்.
ஓ!
இவருக்கு அந்தக கவி வீரராகவர்ன்ற ஒருத்தர் பிள்ளை தமிழ் பாடியிருக்கார். அவருக்கு அந்தகர் பார்வை திறன் கிடையாது, ரொம்ப பணக்காரரா இருந்தார்.
ம். ம். ம்.
ஏன்னா தமிழ் புலமை ஜாஸ்தி, புலமையால அப்படியே வள்ளல்கள்லாம் காசு கொடுத்துட்டே இருப்பாங்க, வாங்கி பணக்காரரா இருந்தார்.
ம். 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 ம்.
பஞ்சம் வருது. செங்கல்பட்டு கிட்ட தான் அவர் வீடு. இது வந்து ஒரு புனையப்பட்ட கதையில அவர் வீடும் செங்கல்பட்டு கிட்ட.
ஓகே. ம். ம். ம்.
ஒரே வறுமை. அப்ப எந்த செல்வந்தர்கள் இவருக்கு தருவாங்க, இவருக்கு வறுமை.
ம். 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 ம்.
அவருடைய ஒரே ஒரு மாணவன் இவருடைய புலமை தெரிஞ்சு அவர்கிட்ட கத்துக்கிறார்.
ம்.
மனைவி கிட்ட சொன்னாரு, காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்துடுறம்மா, சுட தண்ணி போட்டுவே.
ம்.
இது ஒரு மனைவி கிட்ட கணவன் கேட்கறது தானே.
ம். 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 ம்.
அதே மாதிரி காலை கடன் முடிச்சுட்டு வராரு, தன்னோட சிஷ்யனோட எல்லாம் பேசிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு. இன்னைக்கு மாதிரி ஹீட்டர்லாம் கிடையாது அந்த காலத்துல, அதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம். ஆமா. ஆமாமா.
கையை வச்சு பார்த்தாராம், பச்சை தண்ணியாவே இருந்தா.
ஓ!
இப்ப மறந்துட்டாலும் மனைவின்னு, அம்மா வெந்நீர் போடலையான்னு கேட்டார். அவங்க மனைவி கொஞ்சம் பரிகாசத்தோட சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வறுமை என்னவோ.
ம். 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 ம்.
ஆமா வெந்நீர் ஒண்ணுதான் குறைச்சல் உங்களுக்கு, அப்படியே நிறைய நிலங்களோட யானை மேல வந்து சாசனம் பண்ணிருக்கீங்களே எல்லா நிலத்தையும், அது ஒண்ணுதான் குறைச்சல்ட்டாங்க.
ம். ம்.
இந்த வார்த்தை தாங்காம சிஷ்யனோட கிளம்பிட்டார். பார்வை திறன் கிடையாது.
ம். ம். ம்.
வழியில பசி, செங்கல்பட்டுல இருந்து மரக்காணம் தாண்டும் பொழுது பசி வயத்தை கிள்ளுது. அப்ப இந்த செய்யூர் முருகனுடைய ஆலய மணி கேட்டு உள்ள வராரு. தீபாராதனை நடக்குது, பிரசாதம் கொடுக்குறாங்க, சாப்பிடுறாரு.
ம்.
எல்லாரும் முருகன் இவ்வளவு அழகா இருக்கானே இன்னைக்கு அப்படின்னு கொண்டாடுறாங்க.
ம்.
பத்தியா எனக்கு உன்னை பாக்குற திறன் கூட இல்லைல்ல அப்படின்னும் பொழுது அவருக்கு கண்ணுல முருகர் காட்சி தரார், செய்யூர் முருகன்.
ஓ!
அதுக்கப்புறம் முருகனுடைய உந்துதலால் யாழ்ப்பாணம் இலங்கை போறார் கடல் வழியா.
ம்.
ஈசிஆர் தானே சார் இது, அப்படியே கடல் வழியா அந்த காலத்துல போயிட்டார்.
ஆமா, ஆமா.
அங்க பெரிய மன்னனை பாக்குறார். மன்னனை பார்த்தோன்னே அங்க இருக்கிற புலவர்கள் இவரை மன்னனோட பேச வைக்க கூடாது, இவர் திறமையை வச்சு மன்னன் நம்மள தப்பா பேசுவாரு அப்படின்னு மன்னரை பார்க்கணும்னா மன்னர் கிட்ட சொல்றாங்க, நீங்க அவர் கண்ணு தெரியாது, அவரை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு தப்பு.
ம். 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 ம்.
சச்ச அப்படியெல்லாம் இல்ல, அவருடைய ஆளுமை பார்க்கணும், என்ன இதெல்லாம் ஒரு குறையா மனிதர்கள்னு சொல்லும் பொழுது, இல்ல நீங்க அவரை பார்க்க கூடாது, நடுவுல ஸ்கிரீன் போட்டுருவோன்றாங்க.
ம். ம். ம்.
சரி, ஸ்கிரீன் போட்டு மன்னன் நாட்டின் நன்மைக்காக ஒத்துக்கிறார்.
ம்.
இது தெரியாம இவர் உட்கார்றார்.
அப்ப அவருடைய சிஷ்யர் திருச்சிற்றம்பலம்னு கத்துறார்.
ம்.
இவருக்கு ரொம்ப அறிவான சிஷ்யனே, இவன் சம்பந்தமே இல்லாம இந்த இடத்துல திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ம்.
அப்ப அங்க வந்து வில்வதளத்தால ஒரு ஸ்கிரீன் மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
இப்ப ஏதோ திரை சீலை இருக்க போலன்னு பாடுறார்.
ம்.
அந்த திரை சீலை பற்றி எரிகிறது. அவருடைய புலமை புரிகிறது. மன்னன் பல காலம் அவரோடு இருந்து நிறைய லேண்ட் எல்லாம் கொடுக்குறாரு.
ம், ம்.
அப்படியே நீங்க தமிழ்நாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஒரு யானையும் அங்க ஏற்பாடு பண்ணிடுறேன்ட்டு.
ஓ!
இது யாழ்ப்பாண புராணத்திலையும் இருக்கு சார் இந்த செய்தி.
ஓகே.
அவர் பேர்ல இருக்கிற அந்த நிலங்கள்.
ம், ம், ம்.
இப்ப வீட்டுக்கு வர குழந்தைங்க அம்மா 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 யானை வருது, சரி போய் விளையாடுங்க.
ம்.
வறுமையில இருக்காங்க மனைவியும் குழந்தைகளும்.
ம், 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 ம்.
அம்மா யானை மேல அப்பா வர்றாரு. என்ன சொல்ற, அப்பா கொஞ்ச நாளா காணோம், வருத்தத்துல கணவன் இல்லாத இருந்த மனைவி ஓடி வராங்க.
ம்.
யானை மேல வராரு, இறங்கி இந்தா நீ கேட்ட நிலத்தினுடைய சாசனம், இப்ப வெந்நீர் போட்டு தரியான்னு கேட்டா.
<laughs>
எதுக்குன்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம எல்லாருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அவமானம் இருக்கும் சார்.
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு பழி சொல் அசிங்கப்பட்டிருப்போம் இல்லையா?
ம், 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 ம்.
அப்படி இருக்கக்கூடிய பழி, அந்த அவமானம் போக்க வேண்டும்.
ம்.
நட்சத்திர உபாதைகள், கிரகத்தின் உபாதைகள் இருக்கக்கூடாதுன்னா மரக்காணம் செய்யூர் கந்தசுவாமி கோயில்.
ஓ! அற்புதம் மேடம், அற்புதம் மேடம். ஒரு ஒரு 4 தலங்கள் பத்தி சொல்லியிருக்கீங்க. 4 தலங்களுமே ரொம்ப முக்கியமான தலங்களாக இருக்கு. இப்படி முருகனுடைய தலங்கள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய தலங்கள் பார்த்தாலே எல்லாமே இன்னும் நிறைய ஏகப்பட்டது இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம வந்து அதெல்லாம் பத்தி விரிவா பேசுவோம். இந்த aadi krithigai முன்னிட்டு இந்த தலங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தலத்துக்கு போங்க. siruvapuri தான் போகணும்னு இல்லை, திருவாபுரி போனா aadi krithigai அன்னைக்கும் நிச்சயமா அது கூட்டமா தான் இருக்கும். அது எந்த கிழமையில வந்தாலும். மற்ற நாள்கள்ல போங்க. முருகப்பெருமானோட அருள் நமக்கு எப்பவுமே இருக்கும். மேடம் ரொம்ப நல்லா சொன்னீங்க. நன்றி மேடம்.
எல்லாருக்குமே முருகன் அருள் நிரம்ப கிடைக்கட்டும். aadi krithigai viratham இருங்கள். இந்த கவசங்கள், அனுபூதி, அலங்காரம்லாம் சொல்லி முருகனுடைய அருளை பரிபூரணமா நம்ம எல்லாருமே பெற வேண்டும் என வேண்டி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ம். அரோகரா.
நன்றி.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.